Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அனுர அரசின் அதிரடி, சிஐடியில் முன்னிலையான முன்னாள் அமைச்சர். விரைவில் ஆட்சியை கைப்பற்றுவோம், நாமல் அம்பாந்தோட்டையில் சூளுரை. சட்டவிரோத சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் அனுரா அதிரடி அறிவிப்பு. தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கம், வெடித்தது புதிய சர்ச்சை. போலி ஆவணங்களை வைத்து தையிட்டி காணியை அபகரிக்கவே தொடர் போராட்டங்கள் மேற்கொள்ளப்படுகிறது, பிமல் வீரவங்ச குற்றச்சாட்டு. மியன்மாரில் நில அதிர்வு, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தின் போது கொழும்பு குற்றப்பிரிவில் பணியாற்றிய ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் உயிரிழந்தமை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக இன்று காலை முன்னிலையாகியிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய முன்னாள் அமைச்சருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவின் மூத்த அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தினார். குறித்த சம்பவம் தொடர்பான விவரங்கள் முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் காரணமாக இந்த வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவதாக அந்த அதிகாரி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். டிசம்பர் 31, 2023 அன்று மாத்தறை வெலிகமவின் வெலேனா பகுதியில் உள்ள ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் உயிரிழந்திருந்தார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவோம் என sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற sri lanka பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுடனான சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிகளவான உள்ளூராட்சி அதிகார சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம். 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றியதை போன்று இம்முறையும் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். தேசிய பொருளாதாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். எமது ஆட்சியில் கிராமிய பொருளாதாரத்தை அபிவிருத்திகளுக்கு விசேட திட்டங்களை முன்னெடுத்தோம். ஆகவே கிராமிய மக்கள் கிராமத்தின் அதிகாரத்தை மீண்டும் எமக்கு ஒப்படைப்பார்கள். தேசிய பொருளாதாரத்தையும் கிராமிய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் பல வாக்குறுதிகளை வழங்கியது. இருப்பினும் அந்த வாக்குறுதிகள் ஏதும் நிறைவேற்றப்படவில்லை. கிராமிய பொருளாதாரம் நவீன மயப்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். விவசாயம் மற்றும் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு கடந்த காலங்களில் முன்னெடுத்த புதிய திட்டங்களுக்கு மக்கள் விடுதலை முன்னணியே எதிர்ப்பை வெளிப்படுத்தியது.
அரசின் செயற்பாடுகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தற்போது அழைப்பு விடுக்கும் ஆளும் கட்சியினர்தான் கடந்த காலங்களில் அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் எதிராக வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். இந்த அரசு 6 மாத காலப்பகுதியை நிறைவு செய்துள்ளது. இருப்பினும் எந்தவித புதிய திட்டங்களும் இதுவரையில் செயற்படுத்தப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் சட்டவிரோதமாக ஈட்டிய சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மாத்தர வெளிப்பட்டிய பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், திருடப்பட்டு குவிக்கப்பட்ட சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டத்தை வரும் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவோம். யாரையும் தனிப்பட்ட முறையில் பழிவாங்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்கள் தாய்நாட்டில் சட்டத்தின் ஆட்சியையும் இறையாண்மையையும் மீண்டும் நிலைநாட்டுவதே எங்கள் எதிர்பார்ப்பு. அதே நேரம் 2026 வரவு செலவு திட்டத்துக்கான முன்மொழிவுகளை பெறுவது இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தொடங்கும். இதற்கிடையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக கைவிடப்பட்டிருந்த வெளிநாட்டு உதவிகளின் கீழ் செயற்படுத்தப்பட்ட பல திட்டங்கள் மீண்டும் தொடங்கப்படும். ஜப்பானிய அரசாங்கம் 11 திட்டங்களை கைவிட்டது. JICA வங்கியால் கடன் வழங்கப்பட்ட 11 திட்டங்கள் நிறுத்தப்பட்டன. ஜப்பானிய அரசாங்கம் மீண்டும் 11 திட்டங்களையும் தொடங்க ஒப்புக்கொண்டது. அதாவது பொருளாதாரம் நிலையாக உள்ளது. கடவத்தை மீரிகம நெடுஞ்சாலை பகுதி சீனாவின் எக்ஸிம் வங்கியிடமிருந்து கடனை பெற்று கட்டப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நாடு வங்குரோத்தானது. கடன் வழங்குவது நிறுத்தப்பட்டது. அந்த திட்டம் நிறுத்தப்பட்டது. 5600 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நாங்கள் மதிப்பிட்டுள்ளோம். சீன நிறுவனத்துக்கு ஒரு நாளைக்கு 21 மில்லியன் வட்டி செலுத்த வேண்டும். சீன அரசாங்கத்துடன் மீண்டும் பேசிய பிறகு எங்கள் பயணத்தின் போது தடைப்பட்ட நெடுஞ்சாலை உட்பட தடைப்பட்ட திட்டங்களை மீண்டும் தொடங்கவும் 76 புதிய திட்டங்களை தொடங்கவும் இணக்கம் ஏற்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பான உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டது நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை குறைமதிப்புக்குட்படுத்தும் செயல் என முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் நீதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தற்போது பிரச்சினை என்னவென்றால் முன்னாள் ஜனாதிபதி தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபராக நியமித்தது. அந்த நியமனத்தை மேற்கொள்ளும் போது அரசியலமைப்பு சபையின் அனுமதி பெறப்பட்டதாக சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. இருப்பினும் உயர் நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவின் மூலம் அவரது நியமனம் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபர் அல்ல. நீதிமன்ற உத்தரவு இன்னும் நடைமுறையில் உள்ளது. உயர் நீதிமன்ற உத்தரவு நடைமுறையில் இருக்கும் அதேவேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு பிரேரணை சமர்ப்பித்துள்ளனர். 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க சட்டத்தின் கீழ் அத்தகைய பிரேரணையை அப்போது பதவியிலிருந்த காவல்துறை மா அதிபருக்கு எதிராக மட்டுமே சமர்ப்பிக்க முடியும். அதன்படி உயர் நீதிமன்றத்தால் அவர் காவல்துறை மா அதிபர் இல்லை என்று உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட பிரேரணையை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டுள்ளார். இது அரசியலமைப்பு சட்டத்தின் 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க சிரேஷ்ட அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் கீழ் உள்ள விதிகளுக்கு முற்றிலும் முரணானது. அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதற்காக ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். மேலும் அந்த குழுவின் தலைவராக உயர்நீதிமன்ற நீதியரசர் ஒருவர் இருக்க வேண்டும். எனவே உயர் நீதிமன்றம் அவர் காவல்துறை மா அதிபர் இல்லை என்று இடைக்கால தடை விதித்துள்ளது. மறுபுறம் காவல்துறை மா அதிபரை பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டுமா என்பதை தீர்மானிக்க விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. எனவே இது நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை குறிப்பாக சபாநாயகரால் கணிசமாக குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாகும். ஏனென்றால் அவர்கள் செய்யப்போவது எந்த சட்டப்பூர்வ அதிகாரமும் இல்லாத ஒரு செயலாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்து தொல்பொருள் சின்னங்களுக்கு எவரும் பாதிப்பு ஏற்படுத்தவில்லை. பௌத்த சின்னங்கள் திட்டமிட்ட வகையில் அழிக்கப்படுகின்றன என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமான காணியை பிரதேசவாதிகள் போலியான காணி உறுதி பத்திரங்களுடன் கையகப்படுத்தியுள்ளனர். மிகுதியாகியுள்ள காணிகளை சட்டவிரோதமான முறையில் கையகப்படுத்திக் கொள்வதற்கு தொடர்ந்து போராட்டங்களில் விகாரையின் பூஜை வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கின்றனர். தையிட்டி விகாரையில் கடந்த வாரம் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்ற போது ஒரு தரப்பினர் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்புக்காக அமர்த்தப்பட்டிருந்த ராணுவத்தினர் அவ்விடத்திலிருந்து வெளியேறியுள்ளார்கள். இதற்கான கட்டளையை ராணுவ தளபதி பிறப்பித்துள்ளார். இந்த முறையற்ற செயற்பாடுகளுக்கு அதிருப்தி வெளிப்படுத்தி மல்வத்து பீடம் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளது. பிற மதத்தை சார்ந்த ராணுவ தளபதி இவ்விடத்தில் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. புத்த சாசன மற்றும் கலை கலாச்சார அமைச்சில் பிரதான உயர் பதவிகளை வகிக்கும் இருவர் பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல. முஸ்லிம் மத விவகார திணைக்களத்துக்கோ இந்து மத விவகார திணைக்களத்துக்கோ அந்த மதத்தை சாராத பிற மதத்தை சார்ந்தவர்களை உயர் பதவிக்கு நியமித்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தொல்பொருள் இடங்களை பௌத்தம் மற்றும் இந்து என்று மத அடிப்படையில் அடையாளப்படுத்த வேண்டாம் என தொல்பொருள் திணைக்களத்துக்கு அரசாங்கம் அறிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இந்து மத தொல்பொருள் சின்னங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. பௌத்த மத தொல்பொருள் சின்னங்கள்தான் திட்டமிட்ட வகையில் அளிக்கப்படுகின்றன. பௌத்த மதத்தை பாதுகாக்க வேண்டியது அத்தியாவசியம் என அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே ஆட்சியாளர்கள் அதற்கமைய செயற்பட வேண்டும் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மியான்மர் நில அதிர்வில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1644ஆக அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 3400ஆக அதிகரித்துள்ளதாகவும் 139 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. மியன்மாரின் நேபிதாவா பகுதியில் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவானதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நில அதிர்வினால் 1500க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் நில அதிர்வினால் பாரிய பாதிப்புக்குள்ளான பகுதிகளுக்கு நாளொன்றுக்கு 4 மணித்தியாலங்களுக்கு மாத்திரமே மின்சாரம் விநியோகிக்கப்படுவதாகவும் தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்நிலையில் நில அதிர்வினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.